ஒரு தலைப்பு, அதை நம் மரபு கவிஞர் மனோ கௌதம் மரபு நடையில் கவிதை பாட, அதே தலைப்பை கவிஞர் சிவசங்கர் அவர்கள் புதுக்கவிதை வடிவில் படைக்க, இப்படியாக சில பல தலைப்புகளில் ஒவ்வொரு காணொளியிலும் நம் சிந்தனையை தூண்டும் விதமாக கவிதை உலகில் ஒரு ஜுகல்பந்தி. கவிஞர் பெருமக்களே, களமாட வாருங்கள்.
நட்பு. துயரில் துவண்டு கிடந்த பொழுது நாளை எல்லாம் சரியாகும், இது மனைவி தந்தது நம்பிக்கை. நாளை எதுவும் சரியாகாவிட்டாலும் சமாளிக்கலாம், நான் இருக்கிறேன், இது தோழன் தந்தது தன்னம்பிக்கை. ஏற்கலாம், தள்ளலாம், எதுவும் பேசலாம், ஏற்றலாம், இறங்கலாம், கடிந்தும் கொள்ளலாம், தோற்கலாம், வெல்லலாம், தோள்கள் மோதி இடிக்கலாம். இது உறவினில் உறவு, உணர்வினில் உணர்வு. அகநக நட்பதும் புறபிற காப்பதும் நிறமற சேர்வதும் நிறையுற கழிப்பதும் நிரந்தரம் ஆவதும் நெஞ்சுற நிற்பதும் தோழமையாகிய உயிர்ப்பதமே. நான் இல்லாத நானும் அவன் இல்லாத அவனும் நானும் அவனுமாக நாளும் பழகி நெடுந்தூரம் தொடர்ந்து மலரும் இது இருவழிப்பாதை. தோற்றம் தெரியாது, மறைவும் கிடையாது. இது நேயப்பூ நட்பு. ஆகையினால் அக்கா குஷ்புவே பக்கம் நிற்பினும் நட்புவே நான் கண்ட சொர்க்கம் என்பேன். துணைவியே என் தோழி, கணவனே என் நண்பன். இந்த பம்மாத்தெல்லாம் வேண்டாம். சும்மாத்துக்கு சொல்லிவிட்டு பிறகு சுகவீனம் அடைய வேண்டாம். தோழனோ தோழியோ, நட்பில்லா வாழ்க்கை நரம்பில்லா வீணைதானே. பீசில்லா பிரியாணி சுவையிருந்தும் வீணை.
நட்பு. உற்றது உணர்ந்து உருபொருள் அறிந்து கற்றது யாவும் கண்டு தெளிந்து. உற்றது உணர்ந்து உருபொருள் அறிந்து கற்றது யாவும் கண்டு தெளிந்து கொற்றவன் கோட்டம் துறந்தது ஒப்ப பற்றது யாதுமே பறந்து போயினும் பெற்ற யாகிலும் பெருமுறவாகிய நற்றதுவோர் நட்பிற்குவமை. பெற்ற யாகிலும் பெருமுறவாகிய நற்றதுவோர் நட்பிற்குவமை. அற்ற குலத்து அருநீர் பறவை குளம் வற்றிடக் காணின் வாழ்வினைத் தேடி மற்ற குலந்தனை நாடுதலாயிராது. அற்ற குலத்து அருநீர் பறவை குளம் வற்றிடக் காணின் வாழ்வினைத் தேடி மற்ற குலந்தனை நாடுதலாயிராது. எற்றுயர் வரினும் எத்திசை வரினும் உற்றதன் நட்பு பற்றி முற்றுவரையிலும் உடனிருப்பே.